தற்போதைய அண்மைச் செய்தி, கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று மாணாக்கர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக ரயில்வே கேட்டுகளில் தற்போது சிசிடிவி கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ரயில்வே கேட்டுகளில் மேற்கொள்ள வேண்டிய பதினோரு முக்கிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகளை தற்போது ரயில்வே துறை வெளியிட்டிருக்கிறது. அதில் ரயில்வே கேட்டுகளில் சிசிடிவி பொருத்துவது தற்போது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், இது தொடர்பான விரிவான தகவல்.
வணக்கம். அதாவது நேற்றைய தினம் இந்த கடலூர் அருகே இந்த ரயில் விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது மத்திய ரயில்வே அமைச்சகம் வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினோரு வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது வெளியிட்ட வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது கடலூர் மாவட்டம் காட்டுச்சபை சாகை கிராமத்தைச் சேர்ந்தவர் திராவிடமணி, இவரது மனைவி கலையரசி, இவர்களுக்கு சாருமதி என்ற மகளும் இருந்தனர். இந்த நிலையில நேற்றைய தினம் இந்த ரயில் விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று காலை இந்த ரயில் விபத்து ஏற்பட்ட நிலையில அதனைத் தொடர்ந்து பல்வேறு விதமான விசாரணைகள், அது மட்டுமல்லாமல் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இது தொடர்பாக தொடர்ந்து தெற்கு ரயில்வே தொடர்ந்து ரயில்வே துறை அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை விபத்து குறித்தும், அது மட்டுமல்லாமல் எப்படியெல்லாம் விபத்து ஏற்பட்டது நேரில் பார்த்தவர்கள், அது மட்டுமல்லாமல் ஸ்டேஷன் மாஸ்டர் உள்ளிட்ட அனைவரும் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது சூழ்நிலை தற்பொழுது பதினோரு அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ரயில்வே அமைச்சகம், மத்திய ரயில்வே அமைச்சகம் அந்த வகையில இன்டர்லாக் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும், இன்டர்லாக்கிங் கட்டுமான பணிகளுக்கு பொதுத்துறை நிறுவனங்களை ஈடுபடுத்தலாம் என்றும், அதே போல இன்டர்லாக் இன்டர்லாக்கிங் இல்லாத கேட்டுகளில் குரல் பதிவு சாதனம் இருக்கிறதா இயங்குகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து ரயில்வே கேட்களையும் ஆய்வு செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட பதினைஞ்சு நாட்களில் ஆய்வு செய்ய வேண்டும் என ரயில்வே மத்திய ரயில்வே அமைச்சகம் என்பது உத்தரவிட்டு மத்திய ரயில்வே அமைச்சகம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. அதே போல அனைத்து ரயில்வே கேட் அருகிலும் வேகத்தடைகள் எச்சரிக்கை பலகைகள் இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். மேலும் அனைத்து ரயில்வே கேட் மற்றும் இயற்கை பலகைகளில் சிசிடிவி கேமராக்களையும் பொருத்த வேண்டும். சிசிடிவி கேமராக்களை தொடர்ச்சியாக பொருத்த பொருத்த வேண்டும். அப்பொழுதுதான் விபத்து எவ்வாறு ஏற்படுகிறது, அது மட்டுமல்லாமல் குறிப்பாக விபத்துகளை தவிர்க்க வேண்டும். அதாவது விபத்து ஏற்படும் பட்சத்தில் யார் மேல் தவறு இருக்கிறது என்பது குறித்தான தொடர்ந்து அந்த ஆய்வுக்காக பயன்படுத்துவதற்காக சிசிடிவி கேமராக்களை பொருத்த வேண்டும். அதே போல railway gate keeper station master குரல் பதிவுகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். மேலும் ரயில் வாகன பிரிவு பத்தாயிரத்திற்கு மேல் உள்ள ரயில்வே கேட்களில் தானியங்கி இன்டர்லாக் அமை அமைக்க வேண்டும். அதே போல கூடுமான வரை அனைத்து இடங்களையும் இன்டர்லாக் பொருத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த ஆய்வுகள் எல்லாம் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள் இந்த லெவல் கிராசிங் பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். மேலும் கடலூர் சம்பந்தமாக ரயில்வே கேட் விபத்தை அடுத்து மத்திய ரயில்வே அமைச்சர் அவர்கள் தற்பொழுது இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த விபத்தை தொடர்ந்து இது போன்ற அந்த பதினோரு பதினோரு விதமான அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை உடனடியாக பின்பற்றி அடுத்தடுத்த விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்காக தொடர்ந்து இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.